நம்ம வந்து இயற்கையிலேயே நம்மளுடைய கண்கள் வந்து நூத்தி எண்பது டிகிரி பார்க்கக்கூடியது அப்படின்றப்ப நம்ம வந்து போனை இல்லை இப்போ பில்டிங்கை ரோடை பார்க்கும்போது இப்படி நம்ம கண்கள் வந்து நம்மளே நம்மளோட இயல்பு குறுக்கி பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
ம்.
இப்போ ஒரு மலையை பார்க்கும்போது அது இன்னும் விரியும். ஆஹ் கண்ணு பார்வை விரியும் போது உள்ள இருக்க மனசும் விரியும். அப்ப புரிதலும் ஆழமாகும் அப்படிங்கிறீங்க.
ஆமா, ஆமா. ம். இப்போ நாங்கள் இந்த வாழ்வியலுக்குள்ள வந்தது பிற்பாடு
ம்.
பார்த்தீங்கன்னா நானும் தூர பார்வைக்கு கண்ணாடி போட்டிருந்தேன்.
ம்.
இந்த வாழ்வியலுக்குள்ள வந்த பிற்பாடு கண்ணாடி போடுறதே மறந்துட்டேன்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அப்புறம் யோசனை, நம்ம கண்ணாடி போட்டிருந்தோம்ல அப்படின்னு தேடி போங்க, ஓ கூடி இருக்குதா அப்படின்னு. இப்போ இது எப்படி இந்த க இது கூடுச்சு அப்படின்னு நான் யோசனை பண்ணி பார்த்தேன்.
ம்.
ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு புலப்பட்டுச்சு. ஒன்று வந்து இரவு இரவாக இருக்கிறது, பகல் பகலாக இருக்கிறது.
ம்.
அப்புறம் இந்த பார்வை வந்து இந்த காட்சி, அங்கே வீட்டிலேருந்து வெளியே வந்தோன்னா பரந்த மலை விரிந்த வானம் அப்படின்னு பார்க்க முடியுது, மனம் விரிவடையுது.
ம். ம்.
அங்கே ஒரு பெரிய சிக்கலும் கூட சின்னதாக கடந்து போயிருக்கு.
ம்.
இதே வந்து ஒரு நகர வாழ்வியல் இருக்கும் பொழுது எல்லாமே வெளியில் வந்தாலும் கட்டடங்கள் எல்லாமே சுருக்கமாயிருதுங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால தான் இந்த மன சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அப்போது அப்புறம் இன்னொன்று வந்து என்ன தோணுச்சுன்னா, அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இரவுக்கு வெளிச்சம் இல்லை அப்படிங்கிறது, இரவுங்கிறது இருட்டு, கண்ணு தெரியாது அப்படிங்கிற எண்ணத்துல தானே.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் நேற்றுக்கு இருந்தீங்களே, எல்லாமே கவனிக்க முடிஞ்சது இல்லையா?
ம்.
எந்த மின் வசதியும் இல்லாமல், மின் விளக்குகள் இல்லாமல் நமக்கு இதை நிலாவோட வெளிச்சமே முழுமையாக எல்லாத்துக்குமே இது இது நேற்றுக்கா இது அதாவது இப்போவாது நிலா இருக்கு, நீங்கள் அமாவாசையுமே இந்த மாதிரி பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
அப்போ கண் கண்ணுக்கு இரவோட அனுபவத்தை கொடுக்கணும்,
ம்.
கண்ணுக்கு இரவோட அனுபவத்தை கொடுக்கணும். அதை கொடுக்கறது இல்லை, நம்ம கொடுக்கறது இல்லை. இரவை பகலாக்கிக்கிறோம், பகலை இரவாக்கிக்கிறோம், ஸ்க்ரீன் போட்டு தூங்குறோம்.
ம்.
அதனால தான் இந்த இந்த கண்ணுக்கு வந்து இந்த இயல்பாக பார்க்கக்கூடிய திறன் வந்து உண்டு.
ம்.
இரவை அனுபவிக்கிறதுங்களுக்கு சிந்தனை ஆற்றல் சிறப்பாக இருக்கும்.
இயற்கையோட நேரத்துக்கு ஏத்த மாதிரி காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் பொருந்தணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.